நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போது அம்மா மகன் பற்றிய ஒரு சிறுகதையை பார்ப்போம் இரண்டை நெருங்கிக் கொண்டிருந்தது அரை நாள் அலுவலகு விடுப்பில் இவன் வீடு திரும்பி கொண்டிருந்தான் கோவிலை தாண்டி தெருவுக்குள் நுழைந்த போதே இவனுக்கு விஷயம் புரிந்துவிட்டது கூடவே கோபமும் தலையெடுத்தது குடியிருக்கும் மீட்டு சொந்தக்காரரான ஜோசியர் ஆத்து மாமியிடம் புலம்பிக் கொண்டிருந்தாள் அம்மா அது காலையில் நடந்த விஷயமாகத்தான் இருக்கும் என்பது இவனுக்கு தெரியும் கூடவே அடுத்து வீட்டு மீனாட்சி மாமியும் அம்மாவின் புலம்பலில் லயித்து போய் நின்றிருந்தாள் இவன் வருவது கண்டதும் மெல்ல அவர்கள் விலக புடவை தலைப்பால் அம்மா கண்கள் கொள்வதை இவன் பார்த்தான் அம்மாவுக்கு எப்பவுமே மனதில் உள்ளது நிற்காது எங்கேவாது கொட்டியாக வேண்டும் அது என்ன இடந்தா என்ற விவசாய கிடையாது அவளுக்கு வெளுத்ததெல்லாம் பாலு பதினாறு வயதில் இரண்டாந்தாரமாக இந்த வீட்டுக்குள் நுழைந்தவள் அவள் இன்று அறுபது வயது எட்டும் நிலையிலும் அன்று கண்டமேனி அழியாது போல் என்பார்களே அதை போல அதே குழந்தை சுபாவம் கொஞ்சமும் குறையாது இத்தனை வருஷம் வாழ்ந்துவிட்டாள் எவ்வளவோ கஷ்ட கண்டவள் தான் எனினும் அத்தனை அனுபவமும் தந்த பாடமாய்கூட ஒரு மனதைரியம் என்பது அவளுக்கு கொஞ்சம் கூட கிடையாது வீட்டிற்குள் இவன் நுழைந்த போது கேள்விக்குறியோடு அம்மா இவனை நோக்க அத்தனை கோபத்திலும் இவனுக்கு அவளை பார்க்க பரிதாபமாய் இருந்தது இந்தாமா கை நிறைய வாங்கி வந்திருந்த திராட்சை பழத்தை நீட்டினான் சுந்தரம் மனதில்லாமலும் அதே சமயம் மறுக்க முடியாமலும் கையை நீட்டி சிவகாமி அம்மாள் அதை பெற்று கொண்ட போது அவள் கண்களில் நீர் தழும்பியதை இவன் கண்டான் மனசு கேட்கல அதான் அரை நாள் லீவு போட்டுட்டு வந்துட்டேன் காலையில் நான் அப்படி பேசிருக்க கூடாது மன்னிச்சுக்கோமா இவன் முடிக்கவில்லை அதற்குள் கண்கள் மன்னிப்பை அருள்வதை அம்மாவிடம் காண தன்னை மீறி தழும்பிய கண்ணீரை மறைக்க இவன் தலையை குனிந்து கொண்டான் சாப்பிட்டியா இல்லையா தட்டு வைக்கட்டுமா என்று கேட்டாள் அம்மாவின் கோபம் அத்தோடு முடிந்தது இவன் தன்னைத்தானே நொந்து கொண்டான் என்னானாலோ நான் அப்படி பேசிருக்க கூடாதுதான் எந்த விஷயமாயினோ எதிராளியின் தரப்பிலிருந்தும் சிந்தித்து பார்த்து சமன் செய்து சீர்தூக்கும் இவன் அன்று ஏனோ அவளுக்கு மீறி கோபப்பட்டு போனான் ஒரு நாளைக்காவது தலைமுடி இல்லாம சாதம் போட்டிருக்கியா நீ கல்லு கடிக்காம நான் என்னைக்காவது சாப்பிட்டு சொல்லு பார்ப்போம் ஏதோ கடனுக்கு அழுகிற எனக்கும் சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சு தான் இதுக்கு விடுவி காலமோ இவன் புலம்ப புலம்ப அம்மாவின் முகம் காய்ந்து சருகா சுருங்கி போனது அடுத்த நிமிஷம் உடம்பெல்லாம் நடுங்க நெஞ்சிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு சாமி படத்தின் முன்னால விழுந்து புலம்ப ஆரம்பித்து விட்டாள் அவள் ஈஸ்வரா என்னை தான் அழைச்சிக்கிட்டு போக போறியோ போதுண்டப்பா நான் இந்த லோகத்துல படுற கஷ்டம் என்னை சீக்கிரம் கூட்டிக்கூடாப்பா அம்மாவின் படபடப்பை ஏற்கனவே இவன் நன்றாக அறிவான் என்றாலும் அன்று ஏனோ கோபத்தின் உச்சிக்கு போய்விட்டான் சே சே பெரிய இழவா போச்சு தினம் தினம் இந்த ஆர்ப்பாட்டம் தான் பேசாமல் உனோட ரெண்டு பிள்ளைங்ககிட்டயும் போய் ஒரு மாதம் இருந்துட்டு வாயேன் ஹோட்டலில் சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கேன் நானாவது கூறிவிட்டு விருட்டு என்று பாதிலே எழுந்து போனவன் தான் இதோ பாவ மன்னிப்பு கேட்டு வந்து நிற்கிறான் பருப்பு துவையல் பண்ணியிருக்கேன்டா உனக்கு பிடிக்குமே என்று கூறியவாறே ஒரு உருண்டையை எடுத்து அவன் தட்டில் அம்மாள் போட்டபோது இவன் தன் நினைவிற்கு வந்தான் இவள் ஏன் தன்னை இப்படி அன்பினால் கொள்கிறாள் தாய்ப்பாசம் என்பது தொட்டனை துறும் மணர்கேணியோ அல்ல அல்ல அது அச்சய பாத்திரம் என்று தோன்றியது இவனுக்கு நினைக்க நினைக்க துக்கம் தொண்டையை அடைத்தது உடம்பு முழுவதும் அம்மாவே நிறைந்திருக்க இவன் தனக்குள் மிகவும் சிரித்து போனான் துடைத்துவிட்டார்போல் பழிச்சென்று எல்லா வேலைகளையும் முடித்து அவற்றிலிருந்து விடுதலைப்பட்டதில் மகா நிம்மதியாக ஒரு பெருமூச்சுடன் நடுக்கூடத்தில் தலைக்கு உயரமாய் ஒரு கட்டையை வைத்து கொண்டு படுத்த அடுத்த கணமே அவள் உறங்கி போன போது புஸ்தகத்தை புரட்டு கொண்டிருந்த இவனுக்கு அக்காட்சியை பார்க்க மனம் மிகவும் வேதனைப்பட்டது இந்த அறுபது வயது வாழ்க்கையில் இவள் எதை கண்டாள் முதலில் இவளுக்கு நல்ல ஓய்வு வேண்டும் முதல் படியாக இவன் இதை சிந்தித்தபோது இரண்டு நாட்டு பெண்கள் இருந்தும் சிவனேன்னு உட்கார உனக்கு யோகமில்லை என்றான் அதுக்கு என்ன பண்றது இதையெல்லாம் நாம சொல்ல முடியுமோ நாளைக்கு நீ எப்படி இருக்கேன்னு பார்க்க தானே போறேன் யாரையும் விட்டு கொடுக்காமல் பேசிய போதிலும் அம்மாவின் கடைசி கேள்வி அவனை உறுத்த ஆரம்பித்தது எல்லாவற்றையும் பரிசார்த்தமாக சிந்தித்து பழகப்பட்ட அவனுக்கு இந்த கேள்விக்கு மட்டும் ஒரு திடமான பதிலை உறுதி செய்ய இயலவில்லை ஏன் அம்மா அப்படி சொல்கிறாள் அப்பா மூலமாய் அவள் அந்த அனுபவத்தை கண்டிருக்கிறாளோ ரத்த பந்தத்தினால் தோன்றும் அதீத ஒரு உறவு அப்படிதான் இருக்கும் என்று உணர்ந்திருக்கிறாளா இல்லை அதுதான் இயற்கை என்று சொல்கிறாளா தாய்க்கு பின் தாரம் என்பதுதான் உண்மையோ அம்மாவின் அந்த கடைசி கேள்விக்கு தான் பதில் சொல்லாமல் போனதை அதிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டது போல் ஒரு உணர்வை இவனுக்குள் ஏற்படுத்த சகோதரர்களை பாடமாக கொண்டு அதற்கு மாறாக அம்மாவுக்கு சார்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று இவன் தனக்குள் நினைத்து கொண்டான் இது நடந்தது பதினைந்து தினங்களுக்கு முன்பு அதற்குப் பிறகு இன்று காலைதான் இவ்வளவு காட்டமான சண்டை ஏற்பட்டது அவளின் காலத்தில் அவளை நிம்மதியில்லாமல் அடித்ததில் தான் பெரும் பங்கு வகித்து விட்டோமோ என்று இவன் தனக்குள் நடுங்கி போனான் அன்று இரவு தூக்கத்திலிருந்து இருந்து திடும் என்று விழித்து கொண்டான் படுத்தவாறே குறிப்பாக காதை தீட்டிக் கொண்ட அம்மாவின் விசும்பல் ஒளி இவனுக்குக் கேட்டது அவளின் செய்கையில் எதுவும் புரியாத புதராக இருந்தது அடுத்த நாள் ஒரு கடிதம் வந்தது குழந்தை ரவிக்கு பிறந்தநாள் வருவதையொட்டி திருச்செந்தூர் சென்று வேண்டுதலை நிறைவேற்றி அவனுக்கு மொட்டை போட வேண்டுமென்று குறிப்பிட்டு உடன் புறப்பட்டு வர சொல்லி எழுதியிருந்தான் பெரியண்ணா கூடவே ஒரு மாதம் அம்மா அங்கு வந்துட்டு வரட்டும் என்று இவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தான் ஏற்கனவே ஒரு முறை அம்மாவை அனுப்ப சொல்லி கேட்டபோது மறுத்ததால் இம்முறை அது இயலாமல் போனது அத்தோடு ஒரு இடமாற்றம் ஒரு புதிய சூழ்நிலை அம்மாவுக்கு மனநிம்மதி கொடுக்கலாம் என்று நினைத்தான் இவன் கடிதத்தை பார்த்ததுதான் தாமதம் ஐந்து வருஷம் குறைந்தவளை போல் அன்றே புறப்பட்டு விட்டாள் சிவகாமி அம்மாள் பஸ் புறப்பட இன்னும் சில நிமிடங்கள் இருந்தன டிக்கெட்டையும் எடுத்து கொடுத்து ஒரு வசதியான இருக்கையாய் பார்த்து அம்மாவை உட்கார்த்து இவன் வெளியே வந்து நின்று கொண்டான் பல சமயங்களில் எதையதையோ கொட்டி தீர்க்கும் அம்மா இப்போது எதுவுமே பேசாது அமர்ந்திருந்தது இவனுக்கு வியப்பாய் இருந்தது ஏதோ ஒரு நிறையுடனே இருப்பது போல் இவனுக்கு தென்பட்டது ஒரு மாதம் இவனை விட்டு இருக்க போகிறோமே என்று அவள் நினைத்ததாகவே தெரியவில்லை இவள் தனக்காகவே ஏதாவது சொல்ல மாட்டாளா என்று நினைத்தான் வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ பக்கம் கொண்டி போட்டு பூட்டிக்கோ வெறுமனே தாழ்பால் போடாதே வெளியில வாசல்ல போகும்போது ஞாபகமா பூட்டி இழுத்து பார்த்துட்டு போ என்று சற்று முன்பு என்னென்னவோ கூறினாளே தவிர ஒரு மாதம் இவன் தனியா இருக்க போகிறானே என்று அவனுக்காக அவள் எதுவுமே கூறவில்லை அப்படியானால் அம்மா எதில் திருப்தி அடைகிறாள் மகன் ஒரு மாதம் வந்து தாராளமா இருந்துவிட்டு போக சொல்கிறானே அதிலியா அன்றாடம் செய்யும் வேலையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது அதனாலா இல்லை இவனை விட்டு ஒரு மாதம் ஒழிவோம் தனியாய் கிடந்து மாயட்டும் என்று நினைத்து விட்டாளா எதில் அவள் நிம்மதியை தேடினாள் கடிதம் வராதா என்று காத்தி கிடந்தவள் போல் பிடிபிடி என்று கிளம்பி கிளம்பிவிட்டாளே எப்படியோ அம்மாவுக்கு அங்கு செல்வதால் அங்கு இருப்பதில்தான் போதிய நிம்மதி கிடைக்கும் என்றால் அது இவனுக்கு சம்மதமே இதை அவன் நினைத்த கணத்தில் அம்மாவை பார்க்காமல் எப்படிதான் ஒரு மாதத்தை கழிக்கப் போகிறோம் என்று துக்கம் மேலிட மனம் பாரமாகி போனது கூடவே தனது இந்த எண்ணத்தை அம்மாயின் உணரவில்லை என்ற கேள்வியும் தலை தூக்கியது என்னதான் அம்மாவுடன் சண்டை போட்டாலும் சினிங்கினாலும் ஒவ்வொரு நாளும் இரவு எதையும் மனதில் வைத்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் மறந்து அம்மா கையால் சாதம் பிசைந்து போடச் சொல்ல அன்றைய ஆபீஸ் விஷயங்களை அவளுடன் பகிர்ந்து கொண்டே சாப்பிட்டு முடிப்பதெல்லாம் ஒரு சுக அனுபவத்தை அவன் கண்டானே இவையெல்லாம் ஏன் தன்னை அம்மாவுக்கு அடையாளம் காட்டவில்லை அப்படியானால் இவை எல்லாவற்றையும் மீறிய ஏதோ ஒரு குற்றம் தன்னை அவளிடமிருந்து பிரித்து பார்க்க சொல்கிறதோ அவளிடம் போட்ட சண்டைக்கு தண்டனையாய் ஒரு மாதம் ஓட்டல் சாப்பாட்டை தான் எப்படிதான் சமாளிக்கப் போகிறோமோ என்பதை இவன் நினைத்த போது சற்றே கலக்கமாகத்தான் இருந்தது பஸ் புறப்பட்ட போது அம்மாவை பார்த்து கையெசுத்தவாறே இவன் நகர டே டேய் பார்த்துடா சுந்தரம் பின்னால் பஸ் வருது பார் என்று அவள் கையை நீட்டி கடைசியாய் கூறிய வார்த்தைகள் அவன் செவியில் தேனாய் பாய்ந்தது அப்பாடா ஒரு மாதத்திற்கு இது போதும் உடம்பெல்லாம் ஒரு முறை சிலிர்க்க கண்களில் நீர் பணிக்க அம்மாவின் வார்த்தைகள் தந்த திருப்தியில் பஸ் ஸ்டாண்டை விட்டு பஸ் வெளியேறும் வரை கூடவே வேகமாக நடந்தவன் அது கண் பார்வையிலிருந்து மறைந்த பிறகு வீடு திரும்பினான் வீட்டிற்கு போன பிறகு அம்மா இல்லாத நாட்களை நினைத்து வருந்தினான் இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்